வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலா மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுக்கான Q one result announce பண்ணிட்டு வராங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது L and T Technology Services. Subsequent குவார்ட்டருக்கும் சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுக்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் இவங்க மிட் ரேஞ்ச் பெர்ஃபார்மருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்க்குள்ள வராங்க. Medium financial strength, mid valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் நியூட்ரலில் இருக்குது. அனாலிசிஸ்ட் ப்ரைஸ் டார்கெட்டாக நாலாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி ஒன்றுன்னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் நாலாயிரத்தி முந்நூற்றி பன்னெண்டுங்கிற லெவலில் ட்ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. ட்ரெண்ட்லைனுடைய பிஇ வேல்யூஷன் செக் பண்ணும்போது கரண்ட் பிஇக்கும் சரி, ஒன் இயர் ஃபார்வர்ட் பிஇக்கும் சரி அண்டர் வேல்யூன்னு இண்டிகேட் பண்ணிக்கிட்டு இருக்கு. இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸை பார்க்கும்போது high level of liquidity position maintain பண்ணுறாங்க, ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க, டெப்ட் டு ஈக்விட்டி ஆல்மோஸ்ட் ஜீரோவில் இருக்குது. ஃப்ராக்ஷனில் இருந்தால் கூட அது வித்தின் the theoretical லிமிட்டில் தான் இருக்குது. ஆனால் பிஇ அண்ட் பிபி நம்மளை பொறுத்த வரைக்கும் இது எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன். ஸோ நம்ம கேர்ஃபுல்லாக இருக்கணும். எப்போ இபிஎஸ் உடைய டிடிஎம் லெவல் ஸ்டாக்னேட் ஆகுதோ இல்லை டிக்ரீஸ் ஆகுதோ அப்போ கொஞ்சம் பெரிய லெவலில் கரெக்ஷன் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். பீட்டா ஸ்கோர் ஒன்று புள்ளி பதினெட்டுங்கிறதுனால ஹை வாலட்டாலிட்டி. இப்போ இவங்க ட்ரெண்ட் லைனில் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கக்கூடிய அனாலிசிஸ்டோடைய ஃபோர்காஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஆனுவலைஸ்டாக ஃபர்ஸ்ட் பார்ப்போம். ஆனுவலைஸ்டாக ரெவென்யூ ஃபோர்காஸ்ட் அப்ராக்சிமேட்டாக இருபதுலேருந்து இருபது புள்ளி அஞ்சு இருபத்தி ஒரு பர்சன்ட்டுக்கான க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. அதே சமயத்தில் இபிஎஸ்ஸை வந்து ஃபோர்காஸ்ட் பண்ணுறது எட்டு புள்ளி ஆறு பர்சன்ட் க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. கியூ டு கியூன்னு வரும்போது கிட்டத்தட்ட ரெண்டுலேருந்து ரெண்டரை பர்சன்ட் க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி ரெவென்யூக்கு இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. ஆனால் இபிஎஸ் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் point zero one percent zero புள்ளி ஒரு பர்சன்ட் வந்து குறையறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஃபோர்காஸ்டர்ஸ் எதிர்பார்க்குறாங்க. குவார்டர்லி ஃபினான்ஷியல் பெர்ஃபார்மன்சஸை பார்க்கும்போது இயர் ஆன் இயர் கம்பேரிசனுங்கிறது ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கம்பேர் பண்ணும்போது குவார்டர்லி நெட் ப்ராஃபிட் ஜீரோ புள்ளி ஏழு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி ரெவென்யூ பதினாறு புள்ளி ரெண்டு percent year on year increase ஆயிருக்கு. கியூ டு கியூன்னு வரும்போது ஒரு நூறு கோடி ரூபா கிட்டக்க ரெவென்யூ குறைஞ்சு போயிருக்கு. ஒரு நெட் ப்ராஃபிட் வந்து ஒரு நாலு கோடி ரூபா கிட்டக்க இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதனால இபிஎஸ் உடைய லெவல் கரண்ட் குவார்டருக்கு இருபத்தி ஒன்பது புள்ளி எட்டுன்னு இருக்கு. இது போன தடவை காட்டிலும் பாயிண்ட் ஃபோர் கூட. இப்போ இபிஎஸ் உடைய டிடிஎம்னு நம்ம பார்க்கும்போது இந்த குவார்டருக்கு நூற்றி பத்தொம்போது புள்ளி ஏழுன்னு இருக்கு. இது போன குவார்டரை காட்டிலும் பாயிண்ட் டூ கூட.
ஃப்ராக்ஷனை விட்டுட்டு பார்த்தோம்னா ஸ்டாக்னேட் ஆகுது அப்படின்னு நம்மளை நம்ம சொல்லலாம். ஃப்ராக்ஷனோட சேர்த்து பார்த்தோம்னா பாயிண்ட் டூ தான் இன்க்ரீஸ் ஆயிருக்கு அப்படிங்கிறத பார்க்கணும். ஸோ இப்போ ஆல்மோஸ்ட் ஸ்டாக்னேஷன் அப்படிங்கிறத நம்ம வச்சுக்கலாம். பொதுவாக ஸ்டாக்னேட் ஆகுது அப்படின்னு சொன்னாக்கா அடுத்த தடவை கூடவும் செய்யலாம், ரிசல்ட்டு குறையவும் செய்யலாம். ஸோ இப்போ இப்போ இவங்க வந்து என்ன அடுத்த ஆக்சுவல் ரிசல்ட் எப்படி எடுக்க போகிறாங்க அப்படிங்கிறத பார்க்கணும். கண்டிப்பாக இவங்க முப்பதுக்கு மேலே எடுத்தா தான் முப்பதுக்கு மேலே எடுத்தா தான் இது வந்து இந்த இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டை நோக்கி டேர்ன் ஆகும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம். இப்படிப்பட்ட இந்த சூழலில் எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்லேருந்து புள்ளி ஜீரோ மூணு பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்லேருந்து புள்ளி ஜீரோ முப்பத்தி நாலு பர்சன்ட் குறைச்சி வச்சிருக்கிறாங்க. இவனுடைய இபிஎஸ் தகவல்களை நம்மளுடைய எக்ஸல் ஃபார்மேட்டில் நம்ம போட்டிருக்கிறோம். நம்ம இங்கே கவனிக்கக்கூடியது புக் வேல்யூ ஐநூற்றி எழுபத்தி ரெண்டு, ஃபேர் ப்ரைஸ் ஆயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி ரெண்டு, கரண்ட் ப்ரைஸ் நாலாயிரத்தி முந்நூற்றி நாலு. ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸோட ரேஷியோ மூணு புள்ளி நாற்பத்தி ஆறு. இது நம்மளை பொறுத்த வரைக்கும் எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன் தான். நம்ம நார்மலாக ரேஷியோ அசியூம் பண்ணக்கூடியது ஒன்று ஒன்று புள்ளி அஞ்சு, ரெண்டு ரெண்டு புள்ளி அஞ்சு. ஆனால் இங்கே ரெண்டு புள்ளி அஞ்சை கடந்து மூணு புள்ளி நாலு வரைக்கும் போயிருக்கிறான். எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன் தான். நம்ம ரெண்டு ரெண்டு புள்ளி அஞ்சையே எக்ஸ்பென்சிவ்னு சொல்லுவோம். இப்போ சம்டைம்ஸ் வந்து என்ன ஆகும்னா பிஸ்னஸில் வந்து நிறைய க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இவங்களுக்கு இருக்குது அப்படின்னு சொன்னால் ட்ரேடர்ஸ் வந்து நாலு நாலு புள்ளி அஞ்சு அஞ்சு வரைக்கும் எடுத்துகிட்டு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஆனால் இப்போ நம்ம இவங்களோட இந்த ரெண்டு குவார்டரா நம்ம பார்க்கும்போது இபிஎஸோட டிடிஎம் ஆல்மோஸ்ட் ஸ்டாக்னேட் ஆயிருக்கு, பாயிண்ட் டூ தான் வித்தியாசம் இருக்கு, கூட இருக்கு. அதே மாதிரி இபிஎஸ்ன்னு பார்க்கும்போது பாயிண்ட் ஃபோர் தான் போன குவார்டரை காட்டிலும் இந்த குவார்டர் கூட எடுத்திருக்கிறான். அதுக்கு முன்னாடி டிசம்பர் குவார்டர்லாம் பார்த்தோம்னா முப்பதுன்னு வச்சுட்டு இருந்தவன் இந்த குவார்டர்ல இருபத்தி ஒம்போதுன்னு குறைஞ்சிருக்கிறான். ஸோ இப்போ இந்த மாதிரியான சூழல்ல இவன் வந்து மேலே உடைச்சு போவானா அப்படிங்கிறது நமக்கு சந்தேகத்துக்குரியதா இருக்கு. சப்சிக்வெண்ட்டாக இபிஎஸோட டிடிஎம் அடுத்த குவார்டருக்கு ப்ரொஜெக்ட் பண்ணும்போது, அதாவது அனலைஸ் பண்ணும்போது நமக்கு அதில் கொஞ்சம் கிளாரிட்டி கிடைக்கும். இபிஎஸ் உடைய கரண்ட் டிடிஎம் பத்தொன்பது புள்ளி எட்டு, அதை ஆவரேஜ் பண்ணும்போது இருபத்தி ஒன்பது புள்ளி தொண்ணூத்தி அஞ்சு. இதுதான் நெக்ஸ்ட் குவார்டருக்கான ஆவரேஜ் எஸ்டிமேட்டட் இபிஎஸ். இப்போ நெக்ஸ்ட் குவார்டருக்கான எக்ஸிட் பாயிண்ட்டுங்கிறது முப்பது புள்ளி இருபது. அதை கம்பேர் பண்ணும்போது இந்த ஆவரேஜ் கம்மியாக தான் இருக்கு, கிட்டத்தட்ட இருபத்தி அஞ்சுல இருந்து முப்பது பைசா கிட்டக்க கம்மியா இருக்கு. இப்போ நம்ம அதை கம்மியா இருக்குன்னு நம்ம ஃப்ராக்ஷனை எடுத்துக்கிட்டு பார்த்தாலும் கம்மியா இருக்கு, ஃப்ராக்ஷனை விட்டுட்டு பார்த்தாலும் கம்மியா இருக்கு. இந்த இடத்துல நமக்கு இன்னும் கொஞ்சம் நம்மளுடைய ஏற்கனவே இருந்த சந்தேகத்துக்கு வலு சேர்க்குது. மேலே ஹைட்டை உடைக்கிறதுக்கான வாய்ப்பு கம்மிங்கிற சந்தேகத்துக்கு இந்த இடத்துல வலு சேர்க்குது. அதே சமயத்துல நமக்கு வந்து கியூ ஃபோரை காட்டிலும் கியூ ஒன் ஒரு நாற்பது பைசா கூட, அதனால இவன் வந்து கொஞ்சம் ஒரு அப்சைட் மூமெண்ட் லேசா கொடுத்துருக்கலாம். ஆனா இது வந்து ஒரு ஸ்ட்ரென்த்தா இல்லைங்கிறது நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். அடுத்தது கியூ ஒன்னை கம்பேர் பண்ணும்போது இபிஎஸ் உடைய எஸ்டிமேஷனுங்கிறது ஒரு பதினஞ்சு பைசா கூட.
அதனால கீழே கரெக்ஷன் வருவானா அப்படிங்கிறது ஒரு சின்ன சந்தேகம். ஆனால் இபிஎஸோட டிடிஎம் ஸ்டாக்னேட் ஆயிடுச்சுன்னா கரெக்ஷன் வர்றதுக்கான வாய்ப்புகள் ஜாஸ்தியாக இருக்குது. ஆனால் கியூ ஒன் அண்டு ஆவரேஜ் எஸ்டிமேஷனை பார்க்கும்போது ஆவரேஜ் எஸ்டிமேஷன் கொஞ்சம் கூட இருக்கிறதுனால கொஞ்சம் அப்படியே சைட் மூவ்மெண்ட்டே கொடுத்துட்டு அடுத்த குவார்ட்டருக்கு நமக்கு ஆக்சுவல் ரிசல்ட் கம்மியாக வருதுன்னா கொஞ்சம் கரெக்ஷன் எடுத்துகிட்டு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறது நம்மளுடைய பார்வை. ஆனால் இப்போ இருக்கக்கூடிய கண்டிஷன்ஸில் எக்ஸிட் ஆக போகிறத காட்டிலும் ஆவரேஜ் கொஞ்சம் கம்மியாக இருக்கிறதுனால கொஞ்சம் கரெக்ஷன் லீட் எடுத்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஹைட்டை பிரேக் பண்ணுவானாங்கிறது நமக்கு சந்தேகம். கரெக்ஷன் லீட் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் ஜாஸ்தியாக இருக்குது அப்படிங்கிறது தான் நம்மளுடைய பார்வையாக இருக்குது. இவனுடைய இபிஎஸோட டிடிஎம் அதோட ப்ரொஜெக்ட் பண்ணும்போது நார்மல் ட்ரேடிங் பிஹேவியரில் புல்லிஷ் ட்ரெண்ட் ஆயிருந்தானே இவனுடைய ப்ரைஸ் ரேஞ்சுங்கிறது ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி ஆறுலேருந்து ரெண்டாயிரத்தி நானூற்றி எண்பத்தி அஞ்சுன்னு இருக்கு. இவன் இப்போ இதில் இதை காட்டிலும் ரெண்டு மடங்கு கூட தான் இருக்கு, ரெண்டாயிரம் ரூபா கூட தான் இருக்கிறான். எக்ஸ்பனன்ஷியல் ஃபார்முலால நம்ம கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சஸை நம்ம சார்ட்ல மார்க் பண்ணுறோம். நம்ம சார்ட்ல ரெண்டே ரெண்டு தான் மார்க் பண்ணுறோம். ஒன்று ஆர் டூ ஆர் த்ரீ அப்படின்னு சொல்லிட்டு மார்க் பண்ணுறோம். ஆர் டூங்கிறது மூணாயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஒம்போதுலேருந்து மூணாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி ஆறு, ஆர் த்ரீ நாலாயிரத்தி இரநூத்தி எழுபத்தி ஒன்றுலேருந்து நாலாயிரத்தி இரநூத்தி எழுபத்தி ஒம்போது. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த இடத்துல இதுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இன்னொன்று வந்து நமக்கு ஆர், அதாவது இந்த இந்த குவார்ட்டருக்கு மாத்திரம் இந்த இருபத்தி ஒம்பது புள்ளி எண்பதுன்னு மாத்திரமே வச்சு இவனுடைய ப்ரைஸை நம்ம ப்ரொஜெக்ட் பண்ணும்போது நாலாயிரத்தி நானூற்றி பதினாறுன்னு வருது. இப்போ இந்த நாலாயிரத்தி நானூற்றி பதினாறை நம்ம வந்து கோடு போட்டோம்னு வச்சுக்கோங்களேன், இப்போ அவன் மூவ் பண்ணிட்டு இருக்கிறது கரெக்டாக அப்படியே நின்றுட்டு இருக்கும். நாலாயிரத்தி நானூற்றி பதினாலு. இப்போ பார்த்தோம்னா கரெக்டாக இந்த மூமெண்ட் இந்த குவார்ட்டருக்கு இந்த மூமெண்ட் கரெக்டாக இருக்கா, இந்த ரேஞ்சுக்குள்ளேயே சுற்றிட்டு இருக்கிறானா. ஸோ இப்போ இவன் இந்த மாதிரி இந்த ரேஞ்சுக்குள்ளேயே சுற்றிட்டு இருக்கலாம். கம்மியாக இருக்கிறது நாளை இபிஎஸோட டிடிஎம் லெவல் சப்சிக்வெண்ட் குவார்டர் கம்மியாக இருக்கிறதுனால கரெக்ஷன் லீட் எடுத்தான்னா இது ரெண்டுத்துக்குமான ஒரு மிட் பாயிண்ட் நமக்கு மார்க் பண்ணிக்கிறது நல்லது. மார்க் பண்ணிக்கலாம், இல்லாட்டி இது வரைக்கும் கூட வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும். தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.